செல்வாவோட நான் பேசிகிட்டு இருந்தேன். அப்போது அவன் எப்படி வந்து இந்த தடைகளை வந்து தாண்டி வந்தார் அப்படின்னு என் கூட வந்து பேசிகிட்டு இருந்தார். ஒரு குக்கிராமத்தில் பிறந்து ஆங்கிலமே எழுதவும் படிக்கவும் தெரியாமல் ஒரு என்ஜினியரிங் காலேஜில் போய் சேர்ந்து நம்ம எப்படி மேலே வரப்போகிறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தவிப்பில் இருந்த ஒரு கட்டத்தில் தான் வந்து அவர் சாரை சந்திக்கிறாரு. அதுக்கப்புறம் அந்த புல் யாருடைய பார்வையில் பட்டுடுச்சு? இவருடைய பார்வையில் பட்டதுக்கப்புறம் அவர் வந்து அந்த புல்லையே ஆயுதமாக்குறாரு. நம்மளை பொறுத்தளவு புல் அப்படின்னு ஒரு ஒரு இதாக பேசும்பொழுது களை அது பிடுங்கி போட்டுருவோம். ஆனால் அதையே வந்து அது கூர்மையானால் இன்னைக்கு அதை தான் வந்து இந்த சமூகத்தின் களைகளை வேறறுக்கும் ஒரு புல்லாக மாற்றியிருக்கிறார் நமது இந்த பகுத பகுஜன் திராவிட கட்சியின் தலைவர். இப்போது செல்வா சிங்கை வந்து எப்படி நம்ம பாராட்டணும், நான் எப்படி பாராட்டுவேன் அப்படின்னு, செல்வா வந்து நாங்கள் இருக்கிற எங்கே வேணாலும் வரலாம், இப்போ எங்களோட இருக்கலாம், தங்கலாம், அவர் படிக்கலாம், ரெஸ்ட் எடுக்கலாம், அந்த மாதிரி எங்களோட ஃபேமிலி ஒரு ஃபேமிலி உறுப்பினராக அவர் வந்து ஆயிட்டார். இப்போ இந்த சூழ்நிலையில் செல்வா தன்னை வளைந்து கொடுத்ததுனால தான் இந்த அளவுக்கு அவரால் என்ன செய்ய முடிஞ்சிச்சு, உயர முடிஞ்சிச்சு. இப்போது சார் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் பாடம் சொல்லி கொடுத்துருப்பாரு, திட்டிருப்பாரு, இல்லை நிறைய நேரங்களில் என்னடா இப்படி அறிவு கட்ட மாதிரி இருக்கீங்க சொல்லியிருப்பார். அது வந்து அவர் ஷேர் பண்ணால் தெரியும். அப்போது அந்த மாதிரியான நிறைய தடைகள், இந்த படிப்பில் ஏற்பட்ட சில அவமானங்கள், நேர்முக தேர்வுலலாம் வந்து நிறைய அவமானங்களை சந்திச்சிருந்துருக்கலாம். அதெல்லாம் வந்து நான் பகிர்ந்து கொள்ளலை. ஆனாலும் என்னால் அதை வந்து இந்த இந்த கஷ்டங்களுக்கு பின்னால் இருந்த தடைகளை நினைத்து பார்க்க முடியுது.